dragon ஓ my கடவுளே அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்த aswath marimuthu இயக்கத்தில் லவ் டுடே அப்படிங்கிற வெற்றி படத்தில் நடித்த pradeep ranganathan நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க படம் தான் dragon. இந்த படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்குது. இந்த படம் நம்ம pradeep ரங்கநாதனோட திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி படம். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே இந்த படம் மிகப்பெரிய வசூலை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் அந்த படம் 100 கோடி வசூலை பெறப்போகுது சாதாரணமாகவே அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த படம் வெறும் 2-3 நாட்கள்லேயே பெரிய தொகையை வசூலிச்சிருக்கு. எப்படின்னா முதல் 2 நாட்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை, இந்த 2 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் 50 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு சாதாரண ஒரே ஒரு வெற்றி படத்தை கொடுத்த இளம் ஹீரோக்கு இது பெரிய விஷயம். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு இந்த dragon படம். இப்போ நேற்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்தியிருக்கான். மிகப்பெரிய வசூல் அப்படின்னா 2 நாட்கள் 50 கோடி, நேற்று மட்டும் 15 கோடிக்கு மேலே வசூலுங்கிறாங்க. ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களில் மட்டும் இந்த dragon படம் 65 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதே ரேஞ்சில் போச்சு அப்படின்னா சர்வ சாதாரணமாக pradeep ranganathan 100 கோடியை தாண்டிய வசூல் படத்தை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் மார்ச் 28 வரைக்கும் வேற எந்த பெரிய படமும் இல்லை. மார்ச் 28 தான் நம்ம சியான் விக்ரமோட வீரதீர சூரன் படம் ரிலீஸ் ஆகுது. ஏப்ரல் 10 அஜித்தோட குட் பேட் அக்லி, தனுஷோட இட்லி கடை ரிலீஸ் ஆகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த dragon படம் தான் தியேட்டரில் வந்து மிகப்பெரிய அளவில் வசூல் வேட்டையை நிகழ்த்தும்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது 150 கோடி வசூல் பண்ணாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் திரையுலக வட்டாரங்கள் சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஹீரோ அறிமுகமான முதல் படமே 90 கோடி, அந்த ஹீரோ ரெண்டாவது படத்திலேயே 150 கோடி வசூலை சாதிக்கிறார் அப்படின்னா அது சாதாரண விஷயமே இல்லை. அந்த விஷயத்தை சாதிச்சு காட்டியிருக்காரு நம்ம pradeep ranganathan. So நீங்கள் dragon படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த படம் 150 கோடி வசூலுக்கு சாத்தியமான படமா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.